சிறகு அடிப்பாங்க தெரியுமா? எதுக்குன்னு தெரியுமா? அது ஆக்சுவலாக ஒரு ஹீலிங் தெரப்பி. ஆதி காலத்தில் வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே ஒரு ஹீலராக இருந்தாங்க. ஆனால் இப்போ வீட்டில் யாரு மேலேயும் நமக்கு நம்பிக்கை இல்லை, ஏன் நம்ம மேலேயும் நமக்கு நம்பிக்கை இல்லை. உங்கள் வாழ்க்கையில் தெய்வீக அருள் பெற்று நீங்கள் உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் நேர்மறை சக்தியோட தெய்வீக தாக்கத்தோட இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நான் நடத்தக்கூடிய Ying Yang healing therapy என்கின்ற பயிற்சி வகுப்புல வந்து கலந்துக்குங்க. இதுல நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக நீங்க ஒரு ஹீலரா மாறுவீங்க. அப்படின்னா என்ன? குணப்படுத்தக்கூடியவர். உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் மன ரீதியா, உடல் ரீதியா, செயல் ரீதியா எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, நான் சொல்லித்தரக்கூடிய தொடுதல் இல்லாமல் மருந்து இல்லாமல் ஒரு சூட்சும மருத்துவ ஆகர்ஷண ஆசீர்வாத முறையை தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தினீங்கன்னா பல பிரச்சனைகளை தீர்வு ஏற்படும். உங்க வீட்டில் வரக்கூடிய மருத்துவ செலவுகள் இல்லாமல் பண்ண முடியும். உங்க வீட்டை ஒரு தெய்வீக நிலையமாக வைத்துக் கொள்ள முடியும். வீட்டில் இருக்கிறவங்க வாழ்க்கையில வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும். ஏன் உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு போகும். வரும் மே மாதத்துல இந்த பயிற்சி நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சியில நீங்க வந்து கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டை நம்ம தர இருக்கின்றோம். இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு வருங்காலத்தில் நீங்கள் ஒரு தெரப்பி சென்டரை ஓப்பன் பண்ணலாம். உங்கள் தொழிலில் இதை பயன்படுத்தும் போது தொழிலில் நிறையா வெற்றியை கண்கூடாக பார்க்க முடியும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ் வைப்ரேஷனையும் நீங்கள் வெளியேற்றி கொள்ள முடியும். இது ஒரு அறிவியல் பூர்வமான ஆன்மீக பயிற்சி. கலந்துக்கோங்க. Ying Yang healing therapy. இதில் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். தேவ தூதராய் நீங்கள் மாறலாம். இந்த பயிற்சியை கற்றுக்கொண்டால் முடியுமா? எல்லாமே முடியும். நான் உங்களுக்கு எளிய முறையில் வழிநடத்துகிறேன். 18 வயசிலிருந்து 90 வயசு வரைக்கும் இதை தாராளமாக கற்றுக்கலாம். கற்றுக்குவது மூலமாக ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஆரோக்கிய தேவதைகளாய் நீங்கள் மாற முடியும். மாற முன்னேற அலையுங்கள். வாழ்க.